யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் Canada Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகேஸ்வரி பொன்னுத்துரை அவர்கள் பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற அப்புத்துரை கண்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான வினாசி தம்பி ஆட்சிமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பொன்னுத்துரை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற ராஜேந்திரம், தெய்வேந்திரம், புனிதமணி, சத்தியபாலா, புலவர் அரியநாயகம், அருந்ததி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், மீரா, சுபிதா, சித்ரா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், திசை நாயகம் பிள்ளை, பரமதாசன், சிவா தம்பி பிள்ளை ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், கிருஷ்ணி, நிஷாந்தன், மைக்கேல், சுஹாஷா, பவித்ரா, சுகந்தன், தர்மிகா, மோகனராஜ், சரண்யா, பிரணவன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், ஓவியா, அர்ச்சுனன், ஆதவன், ஆதிரா, ஆத்விகா, ஆருஷன், ஆகீஷன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.